பாடும்போது குறிப்பா கேட்டோம்னா மனசுல பதிஞ்சிரும். அது பாட்டு பாட்டுக்கு நடந்துட்டே இருக்கும். நாம எதையோ யோசனை பண்ணிட்டே உட்கார்ந்துருந்தோம்னா யோசனை இல்லை.
உன்
ரெண்டு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று சாட்சியா இருக்கணும். அதாவது எல்லாத்து சாட்சி தானே என்ன சொல்லுவோம் தமிழ்ல, சாட்சியா இருக்கிறது, அது ஞானம், தியானம். இன்னொரு விதமான தியானம் என்ன, லயிச்சு போறது. அது லயத்துல போறது. இந்த பாடெல்லாம் பாடும்போது அப்படியே லயிச்சு போன போது அது வேற மாதிரி ஒரு சமாதியில நம்மளை கொண்டு போகும். ஆ, ரெண்டு விதமான சமாதி இருக்கு. லய சமாதி, சாட்சியா இருக்கக்கூடிய சமாதி. பக்தர்களுக்கு லய சமாதி, ஞானிகளுக்கு சாட்சியா இருக்கக்கூடிய சமாதி. வாழ்க்கையில வர இன்ப துன்பங்கள் எல்லாம் பார்க்கும்போது சாட்சியா இருக்கணும். வாழ்க்கையை அனுபவிக்கும் போது, பாடும்போது, உணவு சாப்பிடும்போது, உணவு உண்ற உ- உணும்போது, உண்- என்ன சொல்றது, உண் உணவு உண்ணும்போது, ஆஹ், லயிச்சு இருக்கும்போது, பக்தியிலெல்லாம் லயமா போகணும். அதுலயே நம்மளை நாம லயிச்சு மறந்து, எல்லாமே மறந்து, தன்னைத்தான் மறந்து இருப்பது தான் பரம்பொருள். ஆ? ஒன்று இருக்கிறது. ஹா அது அது ரெண்டு ரெண்டு விதமான அஹ், பக்தி, ஞானமும் பக்தியும் ரெண்டும் வேணும். அது ரெண்டுக்கும் ஆதாரமானது முருகப்பெருமான்.